பீச்சா கக்குதா முட்டையா? என்னாச்சு போயிடுச்சா? தூ எப்படி புடிச்ச? படைக்கிறா ஏய் பாத்து.
எல்லாம் இறங்கி கையில மீன்.
இப்போ நாங்க போட்டுக்கு போறோம். அதனால வந்து வலைய தூக்குறோம் மீன் பிடிக்கிறதுக்கு.
ஏ வாங்க, நம்ம ஆறு பேர் சீக்கிரமா தூக்கி போயிடலாம்.
ஜெய்
ஆறு பேர். ஐயப்பா
இப்பதான் ஆஃப் பண்ண போல.
ஃபுல்லா சிரிச்சு நல்லா வந்துக்குது.
அடிக்கிறதுக்கு பிறந்து வரணும்.
அவர் மூஞ்ச மூடிட்டாராம்.
இப்படிதான் நான் கூட வந்து இறங்கணும் ஃபர்ஸ்ட். சாப்பாடுலாம் நல்லா சாப்பிட்டு சும்மா கும்முன்னு
எருவு மாடு கத்துற மாதிரி. ஏய் செம்மையா இருக்கு வேற தண்ணி, எவ்வளவு அழகா
ரத்த கொதிப்பு ரத்த கொதிப்பு.
இதெல்லாம் செம்மையா இருக்கு வேற தண்ணி.
ஏய் என்ன எல்லாம் ஒரே பக்கமா பாரு.
இரு, அவர் இரும்பு நாட்டுறாரு.
இரும்பு நாட்டுறாரு.
குழம்பு செஞ்சு துண்ணு. நாங்களே பிடிச்சி நாங்களே செஞ்சு துண்டுறோம் மீன்.
மாட்டிச்சா?
நானா மாட்டினு என் காலுக்குள்ள.
நீ ட்ரைனிங் கொடுக்குறியா என்ன?
பழவாச்சு பழகணும்.
காயத்ரி ஏன் தடியை எடுத்துட்டு இதோ இதை எடுத்துட்டு வந்து தருவா. ஆயா இருக்காங்க, ஆயாக்கு தெரியாது.
ஆ, அங்க வந்தது தெரியும், எனக்கு இங்க வந்தது
அவளே எடுத்து போறேன்.
அது எப்படி இட்டுன்னு வரணுமா?
கரையில வெயில் அடிக்குது, இங்க ஓரளவுக்கு ஜில்லுன்னு இருக்கு.
ஆ, இப்பதான் காத்து நல்லா வருது.
வை வை.
இங்க கிளீனா அழகா இருக்குது சுபாஷினி.
சுபாஷ் நீங்க குளி வா.
இங்க அழகா இருக்கு.
இறங்கிட்டியா?
அங்க பாருப்பா.
கொம்பா
தோ தோ இது கொம்பா.
இது இல்லடா பாரு.
ஆ
ஏய் கொம்பு கேட்டா தான் எடுத்து கொடுப்பாங்க. ஆளப்ப அவனை எப்படியாவது பாரு, எப்படி கிள்ளி சண்டை இழுக்குன்னு இருப்பாங்க.
ஆட் பண்ணிடுறாரா? ஆமா, நான் உட்காந்துக்கிறேன்.
இது ஒண்ணும் ஆகாது, இது லம்பாடி இருந்தா இதுவா.
வச்சு வலை வச்சு போடு போட்டு போட்டு வலி. நீ எல்லாம் இறங்கி பிடிக்கிற கையில மீன்.
ஏய், அது என்ன பண்ற?
நீ கவுல் பொறுக்கு போது.
அது கவு கயிறு பொறு. ஆஃப் பண்றா.
அண்ணி, அப்படியே வந்தா இதுல போய் வீடியோ எடுத்துக்கோ. இவ்வளவு நேரம் போய் எவ்வளவு பெரிய மீனை புடிச்சுக்கிட்டு பாருங்க. இங்க வாங்க, எங்க கையில இந்த ஒரு ஊடம் உயிரோட தான்.
நல்லா இருக்கும் அண்ணி இந்த மீன் அவிச்சு சாப்பிட்டா.
ம்
ம்
இந்தா, மீனில் பரவும் மீன் மீன்களோடு ஆட்கள் விளையாடும் விளையாட்டு.
உயிர் தான் மீன் எல்லாம்
இதே தானே மீன்?
பிடிக்க ஆரம்பிச்சிருக்கேன்.
என்னம்மா
உள்ள நல்லா இருந்தா
செம்ம அழகா இருக்கு.
கையெல்லாம் எரியுது.
ஓ சரி சூப்பரா தெரியுது.
போடியா, கையெல்லாம் ஒரு மாதிரி ஆகுதுண்ணா.
நான் வீடியோ எடுத்தனா இவ்வளவு நேரம் இல்லையா? டியர் காட்டு டியர்.
காமிமா.
ஸ்டார்ட் ஆச்சுன்னு தெரியல டியர். ஸ்டாப் ஆயிடுச்சு டியர் திடீர்னு.
என்ன மாமா கையில பிடிக்கிற? உனக்கு அப்புறம் அரிக்காதா?
ஏ ஓடி
அதெல்லாம் இருக்காது. ஐயோ உள்ள உள்ள மாட்டேங்குது.
ஐயோ ஐயோ, குடு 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 மாமா.
அண்ணி
மாமா குடு மாமா.
மேல மேல தூக்கி காட்டுங்க, அப்பதான் தெரியும்.
அண்ணிதோ
எனக்கு மாமா சுபாஷ், எனக்கு ஒன்று எடுத்து விடு.
போற போறாங்க.
ஆமா, சோறு தான் எனக்கு அது.
சோறு எல்லாம் போடு கையில.
போடு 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 போடு.
பன்னெண்டு உங்க பக்கம் வந்துச்சு போயிடலாம்.
ஐயோ, நான் தண்ணி எடுத்து இப்படி கம்மி இப்படி விடு விடு விடுன்னு.
ஐயோ விட்டுச்சு. ஆ ஆ என்னண்ணா
ஆமா, இது புடிச்சுக்கோமா. ஐயோ ஐயோ ஐயோ
இதெல்லாம் கீழே
ஓகேம்மா,
ஐயோ நான் ஃபர்ஸ்ட் வீடியோ எடுத்தேனானே தெரியல டியர்.
இப்போ பார்த்தா போயிடும்.
மூணுக்கு தான் அண்ணி குட்டி அதோடைய
கழுத்தி போச்சு. இரு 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 இரு.
போலாமா அடி.
இது காட்டு டியர். மீனா மீன் மேல
பாப்பா கெழுத்து தலை. என்ன முள்ளு இங்கே உடச்சு போட்டியே கால்
போட்டா
இரு இரு இரு. நான் ஜூம்.
சிக்கம் பிடிக்கும் ஒரு பெண்மணி.
வாயில தான் இருக்குது.
முட்டையா இருக்கு?
கக்குது.
கக்குதா முட்டையா?
ஐயோ ஹை சமாள கிடக்கு இருக்குது. ஹை மதிதா
என்னாச்சு என்னாச்சு என்னாச்சு?
வீடியோ வீடியோ
இரு இருடா. என்னது?
வீடியோ எடுத்துட்டியா?
இரு இரு இரு. ஆ எடுத்துருக்கேன். என்னது கிழங்கானா?
கிழங்கா.
காட்டு காட்டு.
இங்கே இங்கே வீடியோ வீடியோ வீடியோ
ஆ
சூப்பர்ல.
அடிஸ் உடச்சிருங்க பண்ணிக்கிட்டே.
நடிச்சா?
வேணாம், தூக்கி போடலாம். ஏ வேணாம், குப்பி விடு.
ஆ நீ உடச்சி தூக்கி போட்டுறேன்.
வேணாம், பார்த்துலாம். இங்கே வா.
லைட் ஆஃப் பண்ண முடியல. ஓடிடுச்சா? தோ மறுபடியும் தண்ணிக்கு வந்துடும். என்னாச்சு, போயிடுச்சா? தூ நீ எப்படி பிடிச்ச? சவுண்டு கொடுக்குது இரு. தூ பாரு, சவுண்டு
தெளிப்பா விட்டுலாம் இல்லை.
உடைக்கிறா.
முச்சு உடச்சிட்டேன்.
ஏ பார்த்து உடச்சிட்டு அம்மாட்ட காட்டுமா.
இது முள்ளையா?
ஆ குடு பாத்தியா அங்க விட்ட மீன்
ம் ம் தள்ளி விட்டுது இதை.
ஏன் செய்ய மாட்டீங்களா?
செய்ய மாட்டீங்களா?
மாட்டேங்குது.
என்ன மீன்
என்ன தூக்கி போட பார்த்தல. சரி
தெரியல, செய்வீங்களா?
சாப்பிடுங்க.
பெருசா தானே இருக்கு. செம்மையா இருக்குதுடா.
கேட்டியா?
ஆ எவ்வளோ மீன்?
ஊடாங்க நிறைய இருக்கு போல.
வயிற்றுல மட்டும் போல.
எல்லா மீனும் மேயுது மாமா. இங்க வாங்கம்மா.
முட்டை இருக்கா?
ஆ
போட்டை தூக்கி அடிங்க பாப்பா.
வயிறு வாயை கட்டு, வாயை கட்டு,
வா வள்ளி உயிர் போகுது.
போதா
ஆமா நானா ஆ வள்ளி உயிர் போகுதுண்ணா.
வாயை கட்டு.
ஓரம் புளியா சொன்னா கேட்டா தானே.
என்ன பண்றது? நான் நல்லா இருக்கணும்.
முட்டை இருக்கா?
வயிற்றுல வெளியே இல்லை.
டியர் இங்க பாரு, எவ்வளவு பெரிய கழுத்தி பாரு டியர். அது பாரு, இது பாரு, எவ்வளவு பெருசு பாரு. ஓ அம்மா,
ஏய்
இந்த எடா தூ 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 தெரியும்லடி ஏறுதுடா.
கிழங்கா கிழங்கா மாமா கிழங்கா.
எங்க தண்ணி ஊத்தி எப்பயுமே வரும் மோட்டர் வச்சு போனா பைத்தியம். ஏய்
அண்ணி மோட்டை போகணுமா அண்ணி? எல்லாம் மீன் வராதான். தோ பாருங்க எவ்வளோ மீன் பாருங்க.
இப்படி இப்படி இப்படி
கிழ ஓ எவ்வளவு கிழங்கா இருக்குமா? இதெல்லாம் கிழங்கா தான்.
ஏ அம்மா தோ பாரு.
மாறி மாறி
மாமிங்க ரொம்ப இருக்குது.
ரொம்ப இருக்கு. தோ பாருடா. ஏ சூப்பர். காலைக்கில மீன் மேருது எவ்வளவு நல்லா. தூ அம்மா கெளுத்தி, பெரிய கெளுத்தி.
ஓரதான் எல்லாமே.
அதை அப்படியே போட்டு விட்டுருங்கப்பா மேல.
எது கொண்டு சொல்ற?
ஏய் நீ தான் பண்ணிய.
ஏ காலு ஓட குத்தி போகுது எதுக்கு ஊத்துறான்?
ஏ ஓரா இருக்கு, கெளுத்தி இருக்கு, குத்திக்கிட்டு போகுது. சு சுபாஷினி
இதே போதே.
எல்லாம் இப்படி வந்துருங்க, மீன் எல்லாம் அப்படி போகுது.
ஓ கீங்க அப்படி கீங்க ஏ கீங்க விடாது கீங்க அப்படி நீ லாஸ்ட் லாஸ்ட் வழி சொல்லும்போது வரீங்க.
புரியுதா? என்ன
ஓரில ஓடா இது பாட்டை எல்லாம்
தப்பாயா வலிக்குவா?
கிழங்கு கிழங்கு அண்ணி கிழங்கு வாப்பா கிழங்கு கொலை கொலை கொலை.
ஏ சுருக்கூடாது. அப்படியே ஒரே அப்படியே அப்படியே கருப்பு அப்படியே சுருக்கூடாது. அப்படியே ஒரே உள்ள கருப்பு கருப்பு
அண்ணி உக்காந்த மாதிரியே அப்படியே இப்படி தரையோட வலிச்சு எடுத்துட்டு வாங்க. அப்படியே
கணப்பானி வந்து உட்காந்துக்குது.
இன்னும் இன்னும் கருப்பு இன்னும் கருப்பு கருப்பு
கரை இன்னும் போயிடுங்க.
ஆ வலி என்ன போடமா கரையில?
வராதே லூசே இப்படி வலி.
இப்படி வலிக்குவா?
ஆ யா
இதோ எல்லாம் இங்க வந்துட்டாங்க மொத்தமா.
வலிக்கல நான் வார வந்து மாட்டி
அதை அப்படியே மூடி எடுத்து மூடிக்கோங்க, மூடிடுங்க.
சரி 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 என்ன இது பாருங்க.
வலிக்குவா?
எங்கடியா? ஏ சூப்பரா இருக்கு.
ஏ இல்லை வலி
கொஞ்சம் கிட்ட நெருக்கி கொண்டு ஒரு மாதிரி காட்டுங்க எனக்கு.
கிழங்கா இருக்கா இல்லையா?
இருக்கு இருக்கு.
நான் கிழங்கா சொர் சூப்பர்.
நான் புழு பூச்ச கிழங்கெல்லாம் துண்ணிட்டு இங்க வலை கிழங்கா துண்ணணும். நானு
ஒரு முள்ள தானே ஓடுச்சு.
நான் புழு போட்ட பூச்ச கிழங்கா
நான் வலிக்குவானே?
அது சரி சரி சரி.
இங்க நாமளே புடிச்ச கிழங்க காட்டுறோம். நான் அப்படியே நானும் வீடியோல போடுறேன். நான் எல்லாம் அப்டேட். நாங்க இன்னைக்கு ஃபிஷ் பிடிச்சோம். புதுசா பார்த்தா வண்டி ஊத்துவான். இதுதான் ஓட்டு.
ஏய் நீ பேசவே ரெக்கார்ட் ஆகுது.
ஏ புருஷன்டா செருப்படி மட்டும்தான். இதான் பாரு. இது தானா பரவாயில்ல, இது செருப்படியா? வரலாம் முள்ளாரெல்லாம் குத்திக்கினுதான்.
ஓரா
சுருகாத சுருகாத வாத்தி மேபி சுருகாத அப்படியே போய்
கிழங்கா கிழங்கா எல்லாம் கிழங்கா. உண்மையில நான் கையே தொட மாட்டேன்.
இந்த பக்கம் தானே எல்லாமே.
சும்மா உனக்கும் எனக்கும் உரம் முடிஞ்சு போச்சு தோடும்.
அவிச்சு திங்காம ஏன்னா அவங்க ஃபுல்லா ஓரம் தான் உங்க கை உங்க கை பக்கத்துல.
இதெல்லாம் சாப்பிடணும்னா பொழுதோட போயிடணும். நான் வரமாட்டேன்.
முள்ளாறு கெளுத்தி கிழங்கா முள்ளார போட்டு மஞ்சள் தூள் போட்டு அவிச்சிருவேன்.
ஐயோ லோடி.
சும்மா கொய்யும் தோல் விட்டு துண்டு வேண்டியதுதான்.
ஏய் இதோ இதோ ஏய் வா, நம்மது கிழங்கா இருக்குது, நம்மள குட்டி கிழங்காலாம். ஏய் தர்பூஸ் துண்ண பூஞ்சிங்களா? ச்சீ வாங்க, மீன் உள்ள மீனுக்கு தான் அங்க தர்பூஸ் துண்டுறீங்க.
நான் முள்ளாரெல்லாம் பேத்து போட்டுக்கிறேன்.
மீனா
எங்க நின்றா கரெக்டா இருக்கும் டியர்? இங்க இருந்து பாத்து
என்ன என்னடா கிழங்க ஒண்ணா கெளுத்தி கெளுத்தி
பாட்ட பாட்ட பாட்ட
பாட்டா பாட்டா. ஏய் செம பெரிய பாட்டா.
இது
வா வா பியூட்டிஃபுல். பியூட்டிஃபுல்.
இருக்கா சரி.
ஏய் கெளுத்தி கெளுத்தி காணோம்.
எல்லாம்.
போட்டு ஓசில
ஏ வாழ்த்துடா.
ஏய் எதுக்குமா கத்துறீங்க?
அது லூசா அது கால் போய் கால் வச்சிருப்பா.
கரை வலிச்சிருங்க, கரை வலிங்க, கரை வலிங்க.
ஏ ஓரா போ. கிளம்ப முடியும் கிளம்ப முடியா?
ஆ தோ பாரு எவ்வளவு பெரிய கிழங்க.
வேற
பீச்சா?
அம்மா முள்ளாருல மஞ்சள் மிளகா போட்டு வேவிச்சு சாப்பிடலாம்.
ஆ
இன்னும் கொஞ்சம் இப்படியா கேள்வி கழுத்து கழுத்து கால்
இருடா, தெரியுது தெரியுது பார்த்தேன்.
ஏ அப்படியே அப்படியே அப்படியே
ஏ கைய வச்சிடாத,
தப்பு இருக்குதுடா.
இரு அப்படியே நான். ஏ அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.
லட்சுமி மாத்தி லட்சுமி
லட்சுமி லட்சுமி மேல தூக்கி போ.
வா.
லட்சுமி
சொல்லு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், லூசு ஃப்ரெண்ட்ஸ், அது பேச தெரியாது. இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நாங்க மீனை பிடிச்சிருக்கோம். இங்க பாருங்க, செம வேட்டை இன்னைக்கு எங்களுக்கு.
வந்தீங்களா நீ கூட அழகா
வாங்க எல்லாம் வந்தீங்கன்னா கையெல்லாம் வீங்கி போயிடும். ஆனா சேஃப்டியா தான் மீனை பிடிக்கணும். சேஃப்டி இல்லாம பிடிச்சீங்கன்னா கை அங்கங்க உண்டை. அண்ணி எல்லாம் எனக்கு அண்ணன் பண்ணி நம்பர் குடுக்குறேன்.
முள்ளாரு அதிகமாகுதே.
ஃபர்ஸ்ட் எப்படி தெரியாதுல்ல.
அண்ணி அண்ணி அண்ணன் பண்ணி எல்லாம் ஏன் பாட்டா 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 உள்ளார எல்லாம் அவிச்சு போட்டு வெளுத்து கட்டி.
ஆமா, முள்ளாரு இன்னைக்கு ஒரு வேட்டை.
ஆமா
முள்ளார அவுச்சி கொட்டு வெளுத்து கட்டு.
மீன் அது கொண்டு போயிடலாம். நான் முள்ளார வச்சுக்கணும். நான் போலாம்.
நான் என்ன சீக்கிரம் கிளம்பலாம். இன்னொரு வலை வலி அது வலி.
மீன் தான் குளிக்கவே இல்லை, அவுத்து கொடுத்தான்.
அது வேற வலிக்குமா?
ஆ அதுல மீன் இருக்குது.
அது மீன் அது அது மீன் இல்லையா?
பாப்பா கேமரா போக போகுதுப்பா.
அட பாய்ங்களா, நாலு பாக்ஸ் எடுத்துன்னு தானே.
போவாதுடா. டேய் டப்பு இல்லையாடா?
ஏய் இப்பவே பிரிச்சிருங்க, இப்பவே பிரிச்சிருங்க தனித்தனியா.
ஏய் எங்க பையன் என்ன தப்பு? ஆமா இது தனியா முள்ளார தனியா பிடிச்சிருங்க.
செம்பத்துல
ஓரம் ஏய் ஏய் எடுங்க எடுங்க.
இப்பவே எல்லாமே தனித்தனியா பிரிச்சிருங்க.
ஓரம் முள்ளா எல்லாம் செத்தாதான் நம்ம எடுக்க முடியும். சாவம் எப்படி இருக்குது?
நீ செத்த அப்புறம் எடுக்கணும்னு நினைச்சேன்னா முடியவே முடியாது.
ஐயோ நான் கை செத்து போயிடுவேன்.
இல்ல எல்லாம் செத்து மண்ணு போட இப்ப வெட்டுங்க.
கெளுத்தில மட்டும் கையை வச்சிடாதீங்க.
ஏய் இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சொல்லுங்க இதான் செம்ம டேஸ்டா இருக்கும். வறுத்தீங்கன்னா அவ்வளவு ஒரு டேஸ்ட்.
எம்மா வார செம்மையாக்குதுல்ல.
செம்ம மீன். இங்க பாருங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
நல்ல நல்ல மீன் இல்ல.
உள்ளாரா இது
ஏ விடாத பசி கூட போயிடுச்சு இந்த மீனை பார்த்து.
ஏ ஃப்ரெண்ட்ஸ், ஜாலி ஃப்ரெண்ட்ஸ்.
போயிடுச்சா வழிலாம்?
சொன்னேன்னா மீன் பக்கத்துல ஃபர்ஸ்ட் இருக்காது, அப்புறம் கிட்ட இருக்கும்போது வரும் மீன் நிறையன்னு.
நான் எங்க போட்டு வர முள்ளாரெல்லாம் தூக்கி ஆயா?
ஏ உங்களுக்கு முன்னாடி ஒரு சைடு எப்படி பேசுவீங்க நீங்க?
ஏ நாங்க வேவிச்சு அதை வேவிச்சு அவிச்சு அங்கேயோ கொந்துச்சு. அந்த இடத்த விட்டே எழுந்துக்காது. ஏ எடு மீன் போடலாம்.
மா போயிடு போது எல்லாம்.
ஏ அது கருப்பு பக்கெட் எடுறா எடுறா டே எடுறா.
எம்மா இதெல்லாம் நான் பார்க்க மாட்டேன், எல்லாம் குத்துட்டு
ஏப்பா கருப்பு பக்கெட் எடு.
இதோ கிழங்கா.
ஆ அதுதான் போடலாம். ஐயோ மீன் மேலே வீசினாங்க.
வார கையில எடுக்கிறதுக்கு பயமாக்குது.
இது நான் வீடியோ எடுக்கவா இப்ப மீன் பொறுக்குவா?
வீடியோ வீடியோ எடு.
மம்மி நான் எடுக்கிறேன்.
கண்ணில் படுது ஃபுல்லா.
மண்ணு மண்ணு கண்ணு தான் போடும்.
மீன் இல்லைன்னா
உள்ளாரெல்லாம் ஒட்டிக்கினுக்குது. ஆ ஓரம் நான் கையே வைக்க மாட்டோமாம்மா.
குத்திக்கிச்சுன்னா காலி ஆயிடுவேன்.
பட்டதே போதும்மா.
எம்மா எல்லாம் குத்துனா வீங்கி போறதா தண்ணி.
இல்ல நீ உயிராக போய் பிடிச்ச செத்து போட பிடிச்சா தெரியாது. சரி அதான் முன்னால பேரு பார்த்து இந்த எப்போ பேரு வீடு போட்டு இல்லையா?
ஏய் ஏய் எங்க சுபாஷினி பேர் தர்பூசு நல்லா உட்காந்து பேருவா.
ஆ
மாமா தர்பீஸ் எங்க?
ஏ என்ன முள்ளார் பேர் வா.
துணிச்சிரும் எல்லாம்.
ஏய்
ஐயோ முள்ளர்ல நான் எடுக்க மாட்டேன்.
தர்பூஸ் கூடாது.
ஏ செம்ம குழம்பு ஓர செஞ்ச குழம்பு
இப்ப எங்க எடுத்து வச்சுட்டு வந்துட்டீங்க?
இதுல என்ன போடணும்?
செம்மையா கண்ணி
முள்ளாரா?
முள்ளார் போடாத.
ஆ முள்ளார் எதுல போடணும்?
அண்ணே ஓர சுண்ட வச்ச செம்மையா கண்ணி.
ஆமா.
முள்ளாரா?
ஏய் இத இந்த மீனெல்லாம் தூக்கி அதில் கொட்டுங்க.
முள்ளாரா இல்ல போடு.
எதுல?
முள்ளாரி இல்ல போடுங்க கருப்பு பக்கெட்ல.
தனித்தனியா எப்பயே பிரிச்சு பிரிச்சிருங்க முள்ளாரெல்லாம்.
அடே ஏ ஏ இதை தூக்கி அதில் கொட்டிட்டு முள்ளாரி இல்ல போடுங்கயா.
ஏதாவது ஒரு கொடுங்க, நான் எடுத்துக்கிறேன் கொஞ்சம்.
என்ன தடுக்குதுங்க?
முள்ளாரெல்லாம் இந்த சைடுல இருக்க மீன்லாம்.
அதான் முள்ளார் வந்து கருப்பு பக்கெட்ல போடுங்க.
அதான்.
ஆ முள்ளார முள்ளார வாரு.
இப்ப இருக்கிற வேலை வச்சுக்கணும்.
ஏ தொப்பை கழிச்செல்லாம்.
நைட்டு போடாத மீன் பத்தாயிரம் மீன் அவ்வளோ இதுல.
ஐயோ சரி
ஏ தொப்பை கழிச்செல்லாம் தொப்பை கழிச்செல்லாம்.
பா கேள்வி சும்மா செம்மையாக்குது.
கிழங்கு இப்போ வரலையே. கிழங்கு நைட்டு செம்ம கிழங்கு வரும்.
மா பெருசு மட்டும் ஏத்திடலாம்.
அண்ணி காட்டுங்க. இதெல்லாம் வேணாமா?
அதெல்லாம் போடு அதெல்லாம் போடுங்க. இல்ல கருப்பு பக்கெட்ல போடுங்க. அதெல்லாம் அதுதான் கேக்குது. எங்க இருந்தாலும் சுத்தி சுத்தி அண்ணியா பழி வாங்குதுங்க அண்ணி.
இதான் ஓரா
அண்ணி இப்ப கால்ல குத்திச்சு அண்ணி.
குதிச்சா நீ போற மாதிரி இருக்க மாட்டேன்ற.
நீ ஓரமா தான் நிக்கிற, அதே வந்து துள்ளி ஒண்ணு குத்திச்சு வலிக்குது. ஆ ஐயோ
எப்பா அது போடு.
கை க்ளவுஸ் இருந்தா கூட எத்தல வாட்டமா போட்டுக்கணும்.
இருக்கும் பாருங்க, எடுத்துக்கோங்க.
மேலே ஏறணும்டா.